பருப்பு சாதம் இன்றைக்கி செய்கிறோம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய், எண்ணெய் கொஞ்சம். சரி, எண்ணெய் காஞ்சதுன்னு வர முடியும். கொஞ்சம் கடுகு, 4 வெந்தயம், சீரகம் கொஞ்சம் போடணும். எண்ணெய் காய் காற்று வேறு அடிக்குது, காற்று இல்லாத மாதிரி வெந்தயம் சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டதையும் கொஞ்சம் பூண்டு, வரமிளகா, பெரிய வெங்காயம், சும்மா பெரிய வெங்காயம் ஒரு 2 போட்டுக்கலாம். அது கூட பீன்ஸ் கேரட் எந்த காய் வேணாலும் போடலாம். என்கிட்ட பீன்ஸு கேரட் இருக்குது, நான் போட்டுக்கிறேன். தக்காளி இதை மூணையும் போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த காய் வேணாலும் அது கூட சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வணங்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், அது வணங்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு, கொஞ்சம் நேரம் சத்து நல்லா வணங்கணும். கொஞ்சம் நல்லா கேரட்டு தக்காளியெல்லாம் நல்லா வணங்கட்டுன்னு நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கோசரம் மீல் மேக்கர் போடுறேன். நீங்களும் போட்டுக்கலாம். அது போடணுங்கிறது இல்லை, போட்டால் நல்லாயிருக்கும். அதனால அது கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வணங்கினதையும் அரிசியும் பருப்பையும் போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சா தீந்து போச்சு. வேணா நெய் ஒரு ஸ்பூன் மேலே விட்டுக்கலாம், வாசமாக இருக்கும். நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட இருக்கிறது கேரட்டு பீன்ஸு தான், நான் அதை தான் போட்டிருக்கிறேன். மீல் மேக்கர் போட்டிருக்கிறேன்.
சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி. நீங்கள் கடையில் வாங்குகிற சாம்பார் பொடியும் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் இன்றைக்கி போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். அது கொஞ்சம் நேரம் அப்படியே வணக்கி விட்டுட்டு அரிசியும் பருப்பையும் போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டா அவ்வளோதான், ரெடி.
அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி.
அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி. நான்ப்பா அரிசி போடுறேன். இது கோயம்புத்தூர் ஸ்பெஷலு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு 1.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கிறேன். இந்த டம்ளரில் பருப்பு அரை டம்ளர் போட்டுக்கிறேன். அதனால 4 டம்ளர் தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் அரிசி சாப்பாடு அங்கே அரிசி எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு பார்த்துட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா விசில் வந்தோடனே ரெடி. சாப்பாடு பருப்பு சாதம் ரெடி. பருப்பு அரிசி சாதம் ரெடி. அவ்வளோதாங்க. எல்லாம் போட்டுட்டேன். குக்கர் மூடி வச்சு மூடுறேன். மூடி 2 விசில் வந்ததையும் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நான் மறுபடியும் வீடியோவில் போடுறேன். நீங்களும் இது பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். நான் புதுசாக இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.